வாசிப்பார்கள்.
தீர்மானம் மூணு. திராவிட கழகத்தின் பவள விழா ஆண்டில் சென்னையில் எழுச்சி மிகு முப்பெரும் விழா. தந்தை பெரியார் கொள்கையை ஜனநாயக ஜனநாயக வழியில் சட்டங்களாகவும் திட்டங்களாகவும் நிறைவேற்றப்படும் நோக்கத்துடன் பேரறிஞர் அண்ணா அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் தொடங்க வைக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் கழகம் எனும் அரசியல் பேரியக்கம் எழுபத்தைந்து ஆண்டுகளாக மக்களுக்காக பணியாற்றி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தனது பவள விழா நிறைவினை கொண்டாட இருக்கிறது. முத்தமிழறிஞர் கலைஞர் நூற்றாண்டு விழாவை ஒவ்வொரு உடன்பிறப்புகளும் உள்ளன்புடன் கொண்டாடி மகிழ்ந்த நிலையில் பேரறிஞர் அண்ணா வழியில் தலைவர் கலைஞர் கட்டி காத்த இயக்கமாம் திராவிடத்தின் பவள விழா நிறைவினை கழகம் தொடங்கப்பட்ட நாளான செப்டம்பர் பதினேழு அன்று கொண்டாடி மகிழ இருப்பதால் இந்த முக்கால் நூற்றாண்டு கால அரசியலில் வரலாற்றில் திராவிட கழகம் படைத்த சாதனை, கழக ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட மகத்தான திட்டங்கள், திராவிட மாடல் ஆட்சியை சிறப்பட நடத்தி வரும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் மக்கள் நல திட்டங்களை திட்டங்கள் ஆகியவற்றை நாமக்கல் மாவட்டத்திற்கு அனைத்து ஒன்றிய நகர பேரூர் தெருமுனை கூட்டங்களை நடத்தி மக்கள் மக்களிடம் திமுக சாதனையை எடுத்து கூறும் நிகழ்ச்சியுடன் கழக கொடி கம்பங்களில் அனைத்திலும் புதுப்பிக்கப்பட்டு அதில் அந்தந்த பகுதிகளில் கழகத்திற்காக அல்லும் பகலும் உழைத்த மூத்த முன்னோடிகளின் கரங்களால் நாம் இருவன இருவண்ண கொடிகளை ஏற்றி பட்டொளி வீசி பறந்திட செய்திடவும் ஒவ்வொரு ஊரிலும் உள்ள நம் கொள்கை தலைவர்களான தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஆகியோரின் சிலையை பொலிவுபடுத்தி மாலையிட்டு மரியாதை செலுத்த வேண்டும் என இக்கூட்டத்தில் தீர்மானிக்கப்படுகிறது.